சார் வணக்கம் சார். ilayaraja வோட மகள் bavatharini இறப்பு செய்தி இப்போ வந்திருக்கு.
சார் வணக்கம் சார்.
இது திரைத்துறைக்கும் இசைத்துறைக்கும் இது எவ்வளவு பெரிய இழப்பா இருக்கும் அப்படின்னு சொல்லி.
சார் கேட்ட உடனே எனக்கு பெரிய அதிர்ச்சியா இருக்கு சார். எனக்கு வந்து நான் அவங்களோட கோடான கோடி ரசிகர்கள் தான் நானும் ஒருத்தன். அவங்களுடைய முதல் பாடல் மஸ்தானால இருந்து அதுக்கப்புறம் ஒளியிலே இன்னும் மயில் போல எல்லா பாட்டுமே சரி, மக்கள் மனசுல நீங்காத இடம் பிடிச்ச ஒரு பாட்டு. ஒரு இசை மேதையுடைய ஒரு எப்படி சொல்றேன்னு வாயில வார்த்தைகளே வரல. அவங்களுடைய ரசிகர் உண்மையிலேயே இந்த சின்ன வயசுல அவங்களுக்கு வந்து அந்த இறப்புங்கிறது தாங்க முடியாத ஒரு இதா இருக்கு. நான் உண்மையிலேயே ஐயாவுடைய குடும்பத்துக்கு நான் வந்து ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சுக்கிறேன். என்ன எப்படி சொல்றேன்னு தெரியல. ஐயா அவங்க குடும்பத்துல உள்ளவங்க என்ன மனநிலையில இருக்கிறாங்களோ தெரியல. இது மிகப்பெரிய ஒரு இழப்பு. இசை குடும்ப ஐயாவோட குடும்பம் மட்டும் இல்ல, ஒட்டுமொத்த இசை ரசிகர்களுக்கும் சினிமா கலைஞர்களுக்கும் இது ஒரு மிகப்பெரிய இழப்பு.
நீங்க ஒரு இசைத்துறையில இருக்கீங்க சார்.
அவங்க ஆத்மா ஆமா,
நீங்க ஒரு இசைத்துறையில இருக்கீங்க, ஒரு பாடகரா இருக்கீங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு பாடகர் இறந்திருக்காங்க. அது அவங்களோட பாடல்கள் எவ்வளவு தூரம் எவ்வளவு பேருக்கு ஒரு இதா இருந்திருக்கு. ஸோ இப்போ அந்த இழப்புன்றது எப்படி இருக்கும் சார்?
என்னால நம்பவே முடியல இவங்க இறந்துட்டாங்கன்னா. அது இப்பதான் அவங்களுக்கு வந்து இந்த புற்றுநோய் இருக்குன்னு இப்பதான் கேள்வியே படுற முதல் முறையா.
ஓகே,
நாங்களாம் அவங்க ரொம்ப காலம் நல்லா இருக்கணும். அவங்க இன்னும் நிறைய படங்கள்லாம் வேற இசையமைச்சிருக்கிறாங்க. இன்னும் அடுத்தடுத்து இனிமேல் தான் அவங்க வந்து வெளியில தெரிய வேண்டிய நேரம். இந்த மாதிரி நேரத்துல அவங்க பிரிவுங்கிறது ஏத்துக்க முடியாததா இருக்கு. கடவுளை தான் சபிக்கிறது மாதிரி இருக்குது. இந்த சின்ன வயசுல அந்த ஒரு இது வந்திருக்க கூடாது. ஐயா மனசு என்ன கஷ்டப்படும், என்ன அந்த குடும்பத்துல உள்ளவங்க என்ன மனசு வேதனைப்படுவாங்க அப்படிங்கிறது ஒரு புறம் இருக்க, இங்கிட்ட எல்லா கலைஞர்கள் குடும்பத்திலயுமே இது இந்த இழப்பு தான். இது வந்து ஐயாவோட குடும்பத்துக்கு மட்டும் இல்லை, இசை துறையை சார்ந்த எல்லார் குடும்பத்திலுமே இது எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய இழப்பு. ரசிகரன், நான் ஒரு ரசிகன், அவங்களுடைய ரசிகனாவும் அவங்க குரலை வந்து நான் மிஸ் பண்றோம், அவங்கள மிஸ் பண்றோம். அவங்களுடைய ஆத்மா சாந்தி அடைய இறைவனை வேண்டிக்கிறோம் நாங்கள் எல்லாருமே. ஆனா அது தாங்க முடியாத இழப்பு சார்.
நன்றிங்க சார். நன்றிங்க சார்.
நன்றிங்க சார், நன்றி.